வணக்கம். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு ஓபிஎஸ்னுடைய நிலை எப்படி இருக்குது? அதிமுகவினுடைய கட்சி கொடி சின்னம் இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு இடைக்கால தடை வாங்கியிருந்தாங்க. அதற்காக மேல்முறையீடு செஞ்சு அதனுடைய கேஸ் வந்து கோர்ட்டில் இருக்குது. வருகிற ஜனவரி இதில் தான் இதுக்குண்டான தீர்வு கிடைக்கும், ஒரு தீர்ப்பு கிடைக்கும். இந்த நேரத்தில் வந்து ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கனாக்கா கட்சி நிர்வாகிகளுடன், அதாவது கட்சின்னு சொன்னால் அவரை சார்ந்து இருக்கக்கூடிய நிர்வாகிகளை ஒரு தனியார் ஹோட்டலில் வர வச்சு ஒரு கூட்டம் நடத்தியிருக்கிறாரு, ஒரு மீட்டிங் வச்சிருக்கிறாரு. இந்த கூட்டத்தில் வந்து பல்வேறு விஷயங்களை வந்து அவர் டிஸ்கஸ் பண்ண போகிறார். என்னென்னா, ஏன்னா ஓபிஎஸ் மட்டும்தான் கரை வெட்டி கட்டலை, வண்டியில் வந்து கட்சி கொடி கட்டலை, கட்சி பெயரை பயன்படுத்தலை. மற்ற தொண்டர்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய தொண்டர்கள் தானே. அதாவது பார்த்தீங்கன்னா அதிமுகவினுடைய தொண்டர்களாக இருக்கிறதுனால அவர்களுக்கு அந்த உரிமை இருக்கிறதுங்கிறதுனால தொண்டர்கள் வந்து கரை வெட்டி தான் கட்டுவாங்க, கட்சி கொடி இதெல்லாம் பயன்படுத்துறதுனால அது சகஜம். ஆனால் ஓபிஎஸ் மட்டும்தான் இந்த மாதிரியான நிலையை வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு தடையை வாங்கி இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு தடையை போட்டாங்க கோர்ட்டு மூலியமாக. ஸோ இதெல்லாம் மேல்முறையீடு செஞ்சோம், இன்னும் அதுக்குண்டான தீர்ப்பு வந்து சரியான நேரத்தில் வரல. தீர்ப்புகள் ஒத்தி ஒத்தி போயிட்டுருக்கு, விசாரணையை மேற்கொண்டு இருக்கிறாங்க. ஜனவரியில் இதுக்கு உண்டான தீர்வுகள் கிடைக்கும். இந்த நிலையில் ஓபிஎஸ் என்ன பண்ணார், தனியார் மண்டபத்தில், தனியார் ஹோட்டலில், மண்டபம் கிடையாதுங்க, தனியார் ஹோட்டலில் வந்து ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்கிறாரு நிர்வாகிகளுடன். அவருக்கு சம்பந்தமான அவர்களுக்கு வேண்டப்பட்டவர்களோட ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தில் பல்வேறு விஷயங்களை குறித்து பேசி பேசியிருக்கிறாங்க. இந்த கூட்டத்தில் என்ன பேசியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு யூகம் அப்படின்னா, ஒருவேளை நம்ம வந்து தனி கட்சி தொடங்கிடலாமா, ஏன்னா ஏடிஎம்கேல இருந்து பல பிரச்சனை இருக்குது, நம்மளும் இந்த கட்சியில் தான் இருந்தோம், தொண்ட அடிப்படை தொண்டனாக இருந்து பல்வேறு பதவிகளை வகித்து முதல்வர் அம்மா இருக்கும்போது முதல்வராக நம்பிக்கையோடு என்னை போட்டாங்க வச்சாங்க. அந்த அந்த நம்பிக்கையெல்லாம் இந்த அதிமுகனுடைய எல்லா இடங்கள்லையும் நான் வெற்றி பெற்று வந்தேன். ஆனால் இன்னைக்கு எனக்கு இந்த நிலைமை அப்படிங்கிற ஒரு வருத்தம் ஒரு பக்கம் இருந்தாலும், நான் எவ்வளோலாம் கடந்து வந்திருக்கிறேன், எனக்கு எவ்வளோ அனுபவம் இருக்குது, நான் ஒரு சீனியர் பர்சனு அப்படின்னு எனக்கே இது மாதிரியான ஒரு சவால் விடக்கூடிய அளவில் இந்த இந்த விஷயம்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஒரு சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது, நான் வளர்ந்து வந்த கட்சி பெயரை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது ஒரு சவாலாக ஏற்றுக்கிட்டு இருங்க, நான் ஒரு புதிய கட்சி நான் தொடங்குறேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து எடுப்பு எடுக்கிறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிறதா பேசப்படுது. ஒருவேளை அப்படி ஒரு புதிய கட்சி அவர் தொடங்கினார்னா எந்த மாதிரியான நிலைப்பாடு இருக்கும், யார் யாருடன் கூட்டணியாக இருக்க முடியும்? ஒருவேளை கண்டிப்பாக வந்து திமுகவினுடைய கூட்டணி அவர் போகிறது வாய்ப்பு இல்லை. டிடிவி தினகரனோடு இணைந்து, சசிகலாவோடு இணைந்து செயலாற்றுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். இல்லை இல்லை அப்படின்னாக்கா பாஜகனுடைய கூட்டணியில் இணைந்து ஒரு புதிய கட்சி தொடங்கிட்டாருன்னா அதுக்கு எந்த மாதிரியான, ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் வந்து விரைவில் நடக்க இருக்கிறது, அதுக்கு முன்னாடி ஒரு கட்சி தொடங்கி அறிவிப்பு கொடுத்து அதற்கான வேலைகளை செஞ்சு இதெல்லாம் பெரிய வேலைங்க இது. வந்து ஒருங்கிணைக்கிறதுங்கிறது சாதாரணமாக அதிமுகனுடைய ஒருங்கிணைப்பில் இருக்கிறது வந்து ஏற்கனவே வளர்ந்த கட்சி, பெரிய கட்சி, கோடிக்கணக்கில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் இருக்கக்கூடிய கட்சி, அது வந்து ஒருங்கிணைக்கிறது அது ஏற்கனவே ஒரு செட்டப் இருந்த இடம். இங்கே வந்து தனி கட்சியை தொடங்கணும், அதற்குண்டான வேலைகளை செய்யணும் அப்படின்றது வந்து இப்போ இருக்கிற நடைமுறையில் சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் வந்து நெருங்கிட்டு இருக்குது. சப்போஸ் வந்து ஒரு புதிய கட்சியினுடைய அறிவிப்பு அவர் கொடுக்குறாரு அப்படின்னா உடனடியாக பாஜகனுடைய கூட்டணியில் இருந்தால் மட்டும்தான் அவருக்கு ஒரு செல்வாக்கு, ஓரளவுக்கு சப்போர்ட் இருக்கக்கூடும். இல்லைன்னா வந்து தனித்து ஒரு களம் காண முடியாது. ஒருவேளை சுயேட்சை அனுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம். இது போன்ற பல்வேறு விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நிர்வாகிகள் எல்லாம் வந்து எந்த மாதிரியான நிலையில் நம்மெல்லாம் செயல்படலாம், நமக்கு வரக்கூடிய இந்த சவால்களை எப்படி எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிற பல்வேறு தீர்மானங்களும் ஆலோசனைகளும் இந்த விஷயங்களில் இவர் வந்து இன்றைக்கி போட்ட கூட்டத்தில் வந்து பேசி பேசப்பட்டிருக்கும். புதிய கட்சி தொடங்கினார்னா அதுக்கு உண்டான பெயர் எந்த மாதிரியா இருக்கும், இல்லை புதிய கட்சி தொடங்கினார்னா அவருக்கு ஒரு ஒரு நல்ல வரவேற்பு இருக்குமா அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது. ஓபிஎஸ் தரப்பில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக வந்து எல்லாரும் வைக்கிறது, அரசியல் விமர்சகர்களும் சரி மக்கள் மத்தியிலும் சரி அரசியல்வாதிகள் மத்தியிலும் என்ன ஒரு குற்றச்சாட்டுனா, ஓபிஎஸ் வந்து மக்களை வந்து அவர் சந்திக்கிறதே கிடையாதுங்க. அவர் அப்போ முன்னாடி இருந்த ஆட்சியில், அதாவது முதல்வராக இருந்தப்பவும் சரி, நார்மலாக இப்போ அதிமுகனுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்தபோது கூட மக்களை வந்து நேரில் ஃபீல்டில் போயிட்டு களத்தில் போயிட்டு மக்களை வந்து நேரில் சந்தித்து என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை உங்களுடைய குறைகள் என்ன அவர்களை போய் விசிட் பண்ணி பார்க்குறதெல்லாம் வந்து ஓபிஎஸ் வந்து பெருசாக செய்கிறது இல்லை, செஞ்சது கிடையாது. அதனால் ஒரு அதிருப்தி இருக்குது. இந்த நிலையில் வந்து ஒரு புதிய கட்சி தொடங்குறாருன்னா என்ன மாதிரியான ரியாக்ஷன் இருக்கும், என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் இருக்கும், அவருக்கு உண்டான அவருக்கு போதுமான வரவேற்பு இருக்குமா, இல்லை எதிர்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிற பெரிய விஷயங்கள் எல்லாம் நடக்கும். இதற்காக தான் இந்த மாதிரியான ஒரு கூட்டம் போட்டிருக்கிறாங்க. இந்த கூட்டத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறதாக ஒரு தகவல் வருது. ஒருவேளை புதிய கட்சி தொடங்கினார்னா அவர் ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருந்து இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் அப்படியே பாஜகவில் தாவிட்டு அந்த பாஜகவோட கூட்டணியில் பாஜகனுடைய சின்னத்தில் வந்து நாடாளுமன்ற தேர்தல் எதிர்கொள்ளலாம், தேர்தலில் நிற்கலாம் அப்படிங்கிற ஒரு யூகம் கூட இருக்கலாம். இதற்கிடையில் வந்து ஒருவேளை ஜனவரி மாதம் இடைக்கால தடை விதித்ததை வந்து மேல்முறையீடு செஞ்சுருக்கிறாங்க இல்லையா, அதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு வந்து கட்சியினுடைய கொடி சின்னம் இதெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல தீர்ப்பு ஓபிஎஸ் சாதகமாக வந்துடுச்சுன்னா ஒருவேளை கட்சி தொடங்குற எண்ணம் வந்து கைவிட்டுற கைவிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, மீண்டும் நம்ம அதிமுகவில் தொடங்கி நம்ம ஒரு ட்ரெண்ட் எடுக்கலாம், நமக்கு ஒரு ட்ராக் வந்து உருவாக்கி அதில் வந்து பயணம் பண்ணலாம், நமக்கு ஒரு இனிமேல் ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு அந்த பக்கம் போவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் எப்படியா இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமியோட இணைவதற்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து தனித்தே இருக்கணும், ஒரு சிங்கம் போல தனி காட்டு ராஜாவாக இருக்கணும்னு ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. இந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து எப்படி கூட கூட கூட்டணியில் அதிமுகவில் இணைக்கிறது வாய்ப்பு இருக்கும். அதிமுக இணைக்கிறதா இருந்தால் பல்வேறு முறை வந்து முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அவர் கூட ஆலோசனை பண்ணி இல்லைங்க இவர் வந்து அதிமுக அடிப்படையில் இருந்து வந்திருக்கிறார், முதல்வராக இருந்திருக்கிறாரு, இதெல்லாம் ஒன்றிணைச்சு நம்ம எல்லாம் ஒன்றா இருந்து செய்யலாம் அப்படின்னு பல்வேறு கட்டத்தில் பல நிர்வாகிகள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்லிய போது கூட எடப்பாடி பழனிசாமி இதை கேட்கல. இந்த நிலையில் எப்படி வந்து மீண்டும் வந்து ஓபிஎஸ் வந்து எடப்பாடி கூட இணைவதற்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் பார்க்கப்படுது. இந்த நிலையில் என்ன எந்த மாதிரியான நிலை வந்து ஓபிஎஸ் எடுப்பார்? தனி கட்சி தொடங்கினா இந்த மாதிரி ரியாக்ஷன் இருக்கும். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் வந்துட்டு கிட்ட நெருங்கிடுச்சு. இந்த நேரத்தில் தனி கட்சி தொடங்கி அது வந்து பெரிய அளவில் கொண்டு வரதற்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இப்படியெல்லாம் ஒரு குழப்பமான நிலை வந்து ஓபிஎஸ்க்கு இருக்குது. ஏன்னா அப்போ இப்போ ஒரு ஃபீல் பண்ணுவார் ஓபிஎஸ், சரி நான் ஏற்கனவே வந்து மக்களை வந்து நேரில் களத்தில் சந்திச்சிருக்கலாம், அது நான் பண்ண தப்பு ஒரு மிகப்பெரிய தப்பு, மக்களை வந்து நேரில் சந்திச்சிருந்தேன்னா எனக்கு ஒரு செல்வாக்கு வந்து கூடியிருக்கிறோம். நமக்கு ஏற்கனவே தென் மாவட்டங்களில் செல்வாக்கு இருக்குது, நம்ம ஊரில் சொந்த ஊரில் செல்வாக்கு இருக்குது, எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மக்களை வந்து த தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்கள்லையும் பாரபட்சமின்றி மக்களை நம்ம சந்திச்சு ஆட்சியில் இருக்கும்போதும் சரி, கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் இருந்தபோது கூட நம்ம எல்லாரையும் சந்திச்சிருக்கணும். இந்த இதை பண்ண தப்பு இது, அதனால் இன்னைக்கு வந்து இதை எப்படி எதிர்கொள்றதுங்கிற தெரியல அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் கூட ஏற்ப இருக்கிறார் ஓபிஎஸ். ஸோ இதெல்லாம் எப்படி எதிர்கொள்வார்? வருகிற நாடாளுமன்ற தேர்தல் யாரோட இணைய போகிறார்? எடப்பாடி பழனிசாமி கூட வந்து போவதற்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அது ஒரு பக்கம் நம்ம விட்டுடுவோம். இப்போது சசிகலா, டிடிவி தினகரன், டிடிவி தினகரனுடைய ரியாக்ஷன் வந்து பாஜகனுடைய இணக்கமாக போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து சசிகலாவுடைய பல கேஸுகள் வந்து இன்னும் நிலுவையில் இருக்கிறதுனால அவங்க பாஜகனுடைய இணைவதற்கு வாய்ப்பு இருக்குமா, எந்த மாதிரியான நிலை வந்து அவங்களது இருக்குன்னு தெரியாது. இதெல்லாம் இப்படி ஒரு குழப்பம் இருக்கும்போது ஓபிஎஸ் வந்து தனித்து வந்து சரிங்க யார் வந்து வந்தாலும் வாங்க, வராகட்டி போங்க, நான் வந்து பாஜகவோட இணைந்து அவங்களோடைய நான் வந்து கட்சியை வந்து புதுசாக ஆரம்பித்தாலும் அவங்களோட இணைச்சிக்கிறேன், இல்லையா தனிச்சு தனியாக கூட ஒரு ஆளாக கூட நான் பாஜகவோட இணைந்து கட்சி பணியாற்றுறேன், என்னோட எனக்கு என் சார்பாக இருக்கக்கூடிய எனக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய தொண்டர்களோட இணைந்து பாஜகவோட இணைந்து வருகிற தேர்தலை வந்து நான் சந்திக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு கூட ஓபிஎஸ் எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நிலைப்பாடு எடப்பாடி பழனிசாமி இவருடைய அதாவது ஓபிஎஸ்னுடைய ஓபிஎஸ் வந்து தன் பக்கம் மீண்டும் இணைத்து இது வருகிற தேர்தலை களம் காணுவாரா, இல்லை வந்து இப்படி எடப்பாடி கூப்பிட்டா கூட ஓபிஎஸ் வரமாட்டோமா, நான் வந்தது வந்தது தான், நான் இனிமேல் வந்து நான் வந்து என்னோடய ரூட்டை நான் தனியாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு ஓபிஎஸ் விலகி இருப்பாரா, இது என்ன இந்த ரெண்டு பேரும் வந்து எந்த மாதிரியான நிலைப்பாடு இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.